உலகினுடைய பாதுகாப்பான நாடுகளினுடைய பட்டியலை நம்பியோ சேஃப்டி இண்டெக்ஸ் வெளியிட்டிருக்கிறது. இந்த உலகின் பாதுகாப்பான நாடுகளில் முதலிடத்தை பிடித்திருக்கிறது அன்டோரா அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு நாடு. இந்த அன்டோரா என்ற பெயர் நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே, இந்த நாடு எங்கே இருக்கிறது என்று கேட்கின்றவர்கள் தான் இன்று அதிகமாக இருக்கின்றார்கள். அன்டோரா பிரான்சிற்கும் ஸ்பெயினிற்கும் இடையில் அமைந்திருக்கின்ற ஒரு ஐரோப்பிய சிறிய நாடு தான் இந்த அன்டோரா. இந்த அன்டோரா தான் இந்த முறை இந்த ஆய்விலே, இந்த வாக்கெடுப்பிலே பாதுகாப்பான முதல் 10 நாடுகளுக்குள் முதலாம் இடத்தை பிடித்திருக்கின்ற நாடாக வந்திருக்கிறது. ஐக்கிய அரபு அமீரகம், கட்டார், ஓமான் ஆகிய நாடுகள் குற்ற விகிதங்கள் குறைந்த நாடுகளுக்குள் முதல் 5 இடங்களுக்குள்ளே வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த உலகின் பாதுகாப்பான நாடுகள் பட்டியலுக்குள் இலங்கை 59வது இடத்தினை பிடித்திருக்கிறது. இந்தியா 66வது இடத்தினை பிடித்திருக்கிறது. இந்த பாதுகாப்பான நாடுகள் பட்டியலோடு சேர்த்து உலகின் பாதுகாப்பற்ற நாடுகள் பட்டியலையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த பாதுகாப்பற்ற நாடுகள் பட்டியலில் இறுதி இடத்தை பிடித்திருக்கின்ற நாடு வெனிசுலா. இந்த நாடுதான் உலகிலே மக்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பற்ற நாடுகள் பட்டியலிலே முதலிடத்தை பிடித்திருக்கிறது, வெனிசுலாவாக அமைந்திருக்கிறது. தனிப்பட்ட பாதுகாப்பு போன்ற விடயங்களை ஆய்வு செய்து இந்த நாடுகளினுடைய பட்டியல் நபியோ தரவரிசைப்படி வெளியிடப்பட்டிருக்கிறது.
ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கட்டார் மற்றும் ஓமான் உள்ளிட்ட 3 மத்திய கிழக்கு நாடுகள் மிக குறைந்த குற்ற விகிதங்களை கொண்ட உலகின் முதல் 5 நாடுகளில் ஒன்றாகவும் மிகவும் வலுவான பாதுகாப்பு உட்கட்டமைப்புடன் இருப்பதாகவும் இந்த ஆய்வில் சொல்லப்பட்டுள்ளது. உலகின் பாதுகாப்பான நாடுகள் பட்டியலில் இங்கிலாந்து 87வது இடத்திலும், அமெரிக்கா 89வது இடத்திலும், தெற்காசிய நாடுகளில் சீனா 15வது இடத்திலும் காணப்படுகின்றது. பாகிஸ்தான் 65வது இடத்திலும், வங்கதேசம் 126வது இடத்திலும் காணப்படுகின்றன. 2025ஆம் ஆண்டின் உலகின் முதல் 10 பாதுகாப்பான நாடுகள் பட்டியலில் அன்டோரா முதலிடத்திலும், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இரண்டாவது இடத்திலும், மூன்றாவது இடத்தில் கட்டாரும், நான்காவது இடத்தில் தாய்வான், ஐந்தாவது இடத்தில் ஓமானும், ஹாங்காங் ஆறாவது இடத்திலும், சிங்கப்பூர் ஏழாவது இடத்திலும், ஜப்பான் எட்டாவது இடத்திலும் காணப்படுகின்றன. இந்தியாவின் மேற்கு அண்டை நாடான ஆப்கானிஸ்தானும் 144வது இடத்தில் மிகவும் மோசமான தரவரிசையில் காணப்படுகின்றது. அதே நேரத்தில் உள்நாட்டு அமைதியின்மை, போரில் சிக்கித் தவிக்கும் சிரியா 140வது இடத்தினை பிடித்துள்ளது. உலகில் முதல் 10 குறைந்த பாதுகாப்புள்ள நாடுகள் பட்டியலில் வெனிசுலா முதலாவது இடத்திலும், பப்புவா நியூகினியா இரண்டாவது இடத்திலும், ஹைட்டி மூன்றாவது இடத்திலும், ஆப்கானிஸ்தான் நான்காவது இடத்திலும், தென்னாப்பிரிக்கா ஐந்தாவது இடத்திலும், ஹொண்டுராஸ் ஆறாவது இடத்தினையும் பிடித்துள்ளது.